கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கடந்த வருடம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து அற்புதமாய் நடத்தி வந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா 10ஆம் அதிகாரம் 19வது வசனம். சகல சத்துருடைய வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீர்கள், சகலத்தையும் நீங்கள் மேற்கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆம், இந்த வருடம் நமக்கு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், புயல்கள், வனாந்தரங்கள், எல்லா வறுமைகளெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கட்டும். மத்தேயு 16:18 சொல்லுகிறது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 26லேருந்து அங்கே 28 வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, யாக்கோபு இரவு முழுதும் போராடி ஜெபித்து தன் பாவங்களை அறிக்கையிட்டு மனிதனையும் தேவனையும் மேற்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது இஸ்ரவேல் என்று அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இந்த நாளிலே நீங்களும் நானும் ஜெபித்து சகலத்தை மேற்கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 20-21 வசனத்தில் பவுல் அங்க அவருடைய கைகளினாலே அநேக அற்புதங்களை செய்தார். அசுத்த ஆவிகள் ஓடினது, வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள், மந்திரவாதிகள்லாம் தங்களுடைய புஸ்தகங்களை கொண்டு வந்து எரித்தார்கள். அப்பொழுது வசனம் அவைகளை மேற்கொண்டது. வசனம் தீய சக்திகளை மேற்கொண்டது. மூன்றாவது எரேமியா 1:19 கர்த்தர் சொல்றார், நான் உன் கூடவே இருக்கிறேன், ஒரு மனுஷனும் உன்னை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு எஜமானுக்கு ஒரு ஆடு இருந்தது. அந்த ஆடு குட்டி போட்டது. 4 ஆடுகள் குட்டி போட்டது. அதில் 3 ஆடுகள் கொழு கொழுன்னு நல்ல கொழுத்த ஆடுகளாக இருந்தது. ஒரு ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா அது நோஞ்சான ஆட்டுக்குட்டியாக இருந்தது. எஜமான் எவ்வளவோ சாப்பாடு கொடுத்து பார்த்தாரு, அது சரியாக வளரல. ஆனால் அதனுடைய எலும்பு மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே 2 கொரிந்தியர் 4:16 நாளுக்கு நாள் நாம் புதிதாக்கப்பட வேண்டும். எபேசியர் 3:16 சொல்லுகிறது, நாளுக்கு நாள் நாம் பலப்பட வேண்டும். காரணம், வசனம் நமக்குள்ளே போக போக நாம் பலப்படுவோம். அந்த ஒரு நாள் அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் காடுகளில் மேய்ந்து கொண்டிருந்தது. இந்த 4 ஆட்டுக்குட்டிகளும் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போ ஒரு ஓநாய் ஓடி வந்தது. ஓடி வந்து இதுகள்லாம் சாப்பிட வரும்போது கொழு கொழுன்னு இருந்த ஆடுகள்லாம் ஓடி போயிடுச்சு. அந்த நோஞ்சானா இருந்த ஆடு பார்த்தீங்கன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஓநாயை மேற்கொண்டு அந்த ஓநாயை இதற்கு பயந்து ஓடியே போயிடுச்சு. அதே போல தான் நீங்களும் நானும் அது எலும்புகளுக்குள்ளே அது ஸ்ட்ராங்காக இருந்தது. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 20-21 நாம் பார்க்கும்போது அங்கே எலிசாவினுடைய எலும்புகளுக்குள்ளே வசனம் அடைப்பட்டிருந்தது. மோவாபின் ஒருவன் இறந்து போயிட்டான். அதை கொண்டு வந்து எலிசாவின் கல்லறையில போட்டாங்க. எலிசா மரித்து போன போது எலிசாவின் கல்லறையில போட்ட போது அந்த மோவாபின் உயிர் பெற்று எழுந்தான். ஆம், எலும்புகளுக்குள்ளே வசனம் இருக்கும்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எரேமியா 20:9 அந்த வசனம் எலும்புகளுக்குள்ளே அடைக்கப்பட்டிருந்தது. எரேமியா 15:16 வசனம் கிடைத்தவுடனே நான் உட்கொண்டேன் என்று சொல்லுகிறான். இப்படியாக ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் பைபிளை தியானம் பண்ணி தினந்தோறும் அந்த வசனத்தை நீங்கள் உட்கொள்வீங்களா? வேதத்தை வாசி, வேதத்தை நேசி, வேதத்தை புசி என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக வேதத்தை வாசித்து வசனத்தை உட்கொள்ளும் போது சகலத்தையும் இந்த வருஷத்தில் நாம் மேற்கொள்வோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரை காலை நேரத்தில் இந்த வருஷத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் பிள்ளைகள் இருந்திருக்காங்க. இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டும், பாதைகள் நெய்யாய் பொழியட்டும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன்னு சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவர், இந்த வருஷத்தில் வருகிற யோர்தான், இந்த வருஷத்தில் வருகிற எல்லாம் எரிகோ, இந்த வருஷத்தில் வருகிற புயல்கள் போராட்டங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை பிள்ளைகளுக்கு தந்து வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்து சுகமாயிருக்க உதவி செய்யும். இழந்து போனதையெல்லாம் திரும்ப கொடுத்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.